இஸ்ரேலுடனான ஈரானின் மோதல் தொடங்கியதிலிருந்து ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமெனே முதல் முறையாக பொதுவெளியில் தோன்றியதாக அந்நாட்டு அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
சனிக்கிழமை இரவு டேரான் நகர மையத்தில் உள்ள தனது அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள இமாம் கொமேனி ஹுசைனியாவில் சனிக்கிழமை இரவு நடைபெற்ற இமாம் ஹுசைன் என்பவரின் நினைவு தினத்தை குறிக்கும் விழாவில் அயதுல்லா ஹமெனே கலந்து கொண்டார். முஹர்ரமின் 9வது இரவு, இதில் மூன்றாவது ஷியா இமாம் ஹுசைன் இப்னு அலி மற்றும் அவரது நண்பர்கள் கர்பலா போரில் கொல்லப்பட்டனர். ஜூன் 13 அன்று தொடங்கிய இஸ்ரேலுடனான மோதலின் போது பதிவு செய்யப்பட்ட உரையில் ஹமெனே கடைசியாக தோன்றினார். அப்போது ஈரானின் உயர்மட்ட தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டனர். இதேவேளை இஸ்ரேல் ஈரான் போரில் ஈரானிய ஆன்மீக தலைவர் பதுங்கு குழியில் பதுங்கியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்து வந்தது. மேலும் ஈரானில் உள்ள அணுசக்தி மற்றும் ராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் திடீர் தாக்குதலை நடத்தியது. அதன் பிறகு இஸ்ரேலை குறிவைத்து வான்வழி தாக்குதல்களுடன் ஈரான் பதிலடி கொடுத்தமையும் குறிப்பிடத்தக்கது.